Bad boy from the block tonight.
ஊரின் விளிம்பில் ஒரு பழைய வீடு இருந்தது. அதன் பேய் புகழுக்கு பெயர் பெற்றது. பல ஆண்டுகளாக யாரும் உள்ளே நுழைய துணியவில்லை, குறிப்பாக உரிமையாளர் மார்கரெட் என்ற வயதான பெண். வீட்டிற்கு உரிமை கோர குடும்பம் இல்லாமல் தனியாக இறந்தார். இறுதியில் அந்த சொத்து ஒரு தூரத்து உறவினரான எமிலி என்ற இளம் பெண்ணால் பெறப்பட்டது. அவர் அந்த இடத்தை புதுப்பிக்க முடிவு செய்தார். எமிலி வதந்திகளை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக நகரவாசிகள் வீட்டில் நடக்கும் விசித்திரமான நிகழ்வுகளை பற்றி பேசினர். விளக்குகள் மின்னுவது, கதவுகள் சத்தம் மற்றும் மிகவும் பிரபலமாக அறையிலிருந்து வரும் கிசுகிசுக்கள். ஆனால் எமிலிக்கு சந்தேகம் இருந்தது. அவள் பேய் கதைகளை துலக்கினாள். வீடு பழையது மற்றும் கிரீச் என்று நம்பினாள். நீண்ட நாட்களுக்குப் பிறகு எமிலி தனது முதல் இரவு வீட்டில் குடியேறினார். எப்போதாவது பழைய மரத்தின் கூக்குரல்களை தவிர வீடு அமைதியாக இருந்தது. நள்ளிரவில் அவள் தூங்கிக் கொண்டிருந்தபோது ஒரு மெல்லிய தொலைதூர சத்தத்தால் அவள் விழித்தெழுந்தாள். கிசுகிசுப்பு கிட்டத்தட்ட மென்மையான கெஞ்சும் குரல் போல அவளுக்கு மேலே இருந்து வந்தது. எமிலி எழுந்து அமர்ந்தாள். அவளுடைய இதயம் துடித்தது. ஆனால் அது அவளுடைய கற்பனை என்று அவள் தனக்குத்தானே சொன்னாள். அடுத்த நாள் அவள் தன் வேலையைச் செய்தாள். அறைகளை சுத்தம் செய்தாள். பெட்டிகளை நகர்த்திக் கொண்டிருந்தாள். அவள் உணர்ந்த லேசான சங்கடத்தை புறக்கணிக்க முயன்றாள். ஆனால் இரவு வந்ததும் கிசுகிசுக்கள் திரும்பின. இந்த நேரத்தில் அவை தெளிவாக இருந்தன. மென்மையான, தெளிவற்ற வார்த்தைகள் அறையிலிருந்து அழைக்கின்றன. வா, என்னை கண்டுபிடி. அடுத்த நாள் காலை எமிலி விசாரிக்க முடிவு செய்தார். அவள் மாடிக்கு செல்லும் குறுகிய கிரீக் படிக்கட்டுகளில் ஏறினாள். ஒவ்வொரு அடியிலும் காற்று குளிர்ச்சியாக வளர்ந்தது. அவள் அறையின் கதவை திறந்தாள். பழைய சாமான்கள் மற்றும் தூசிகளைத் தவிர வேறு எதையும் பார்க்க முடியாது என்று எதிர்பார்த்தாள். ஆனால் அதற்கு பதிலாக அவள் விசித்திரமான ஒன்றைக் கண்டாள். அறையின் மையத்தில் ஒரு சிறிய குழந்தை அளவிலான ராக்கிங் நாற்காலி வைக்கப்பட்டது. அப்போது யாரோ அமர்ந்திருப்பது போல லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. ஆர்வத்துடன் எமிலி அறையை ஆராய்ந்தாள். லாவெண்டரின் மங்கலான வாசனையையும் வேறு ஏதோ. ஒரு பழைய பொம்மை தரையில் கிடந்தது. தூசியால் மூடப்பட்டிருந்தது. பொம்மையின் கண்ணாடி கண்கள் தன்னை நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தபோது அவள் அதை எடுத்தாள். அவள் முதுகுத்தண்டில் ஒரு குளிர் ஓடியது. அன்றிரவு கிசுகிசுக்கள் சத்தமாக அதிகரித்தன. எமிலி, எனக்கு உதவு. இம்முறை அந்த குரல் இளம்பெண்ணின் குரலாக இருந்தது. பயந்து போனாலும் குரலின் இழுப்பை தாக்குப்பிடிக்க முடியாமல் மின்விளக்கை பிடித்துக் கொண்டு அறைக்கு திரும்பினாள் எமிலி. அவள் உள்ளே நுழைந்தாள். கதவு அவளுக்கு பின்னால் மூடப்பட்டது. ராக்கிங் நாற்காலி சத்தம் போட்டு மீண்டும் தானே நகர்ந்தது. அவள் சுற்றிலும் மின்விளக்கை ஒளிரச் செய்தாள். பனிக்கட்டி காற்றில் அவளது சுவாசம் தெரியும். ஒரு இருப்பு தன்னை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். திடீரென்று அவள் கையில் ஏதோ தூரிகையை உணர்ந்தாள். அவள் ஒளிரும் விளக்கை கீழே போட்டாள்.
மங்கலான வெளிச்சத்தில் ஒரு இளம்பெண் தன் அருகில் நின்று சோகமான வெற்று கண்களுடன் அவளை பார்த்து கொண்டிருப்பதை அவள் கண்டாள். அந்த பெண் அறையின் தூர மூலையை சுட்டிக்காட்டினாள். அங்கு ஒரு பழைய தண்டு தூசியால் மூடப்பட்டிருந்தது. எமிலி நடுங்கி தும்பிக்கையை திறந்து பழைய கடிதங்களின் மூட்டையையும் முந்தைய உரிமையாளரான மார்கரெட் ஒரு இளம் பெண்ணை தன் கைகளில் வைத்திருக்கும் ஒரு சிறிய மங்கலான புகைப்படத்தையும் கண்டாள். கடிதங்கள் ஒரு சோகமான கதையை வெளிப்படுத்தின. மார்கரெட் தனது இளம் மகள் கிளாராவை நோயால் இழந்தார். மேலும் இதய துடிப்பு அவளை வாழ்நாள் முழுவதும் வேட்டையாடியது. எமிலி புகைப்படத்தை வைத்திருந்தபோது அந்த பெண்ணின் குரல் மீண்டும் கேட்டது. இந்த முறை தெளிவாக, கிட்டத்தட்ட நிம்மதியாக இருந்தது. நன்றி, என்னை நினைவில் வைத்ததற்கு. அறையின் காற்று வெப்பமடைந்தது. அடக்குமுறை உணர்வு நீக்கப்பட்டது. கிசுகிசுக்கள் மறைந்து அமைதியை மட்டுமே விட்டுச் சென்றன. எமிலி அறையை விட்டு வெளியேறினார். அன்று இரவு முதல் முறையாக வீடு அமைதியாக இருந்தது. கிசுகிசுக்கள் திரும்பவே இல்லை. மேலும் அறை இன்னும் இருந்தது. கிளாராவின் ஆவி இறுதியாக அமைதியைக் கண்டது என்பதை எமிலி அறிந்தார். அவளுடைய இருப்பு ஒரு நினைவாக வீட்டிலிருந்து மறைந்து மனதின் மூலைகளில் மட்டுமே நீட்டித்தது. எப்போதும் நினைவில் இருப்பதற்கு நன்றியுள்ளவளாக இருந்தது.